விசிறி தாத்தாவோட நின்றுட்டு இருக்கோம். இது மதுரையில பல கோயில்கள்ல இந்த மாதிரி பண்ணுவாங்க. மீனாட்சி அம்மன் கோயில்ல தான் வர ரொம்ப நாளுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். இப்போ பெருமாள் கோயில்ல பார்க்குறோம். ஐயா, எத்தனை வருஷமா இதை பண்றீங்க?
அறுபத்தொம்பது வருஷம் ஆச்சு.
ஏன் பண்றீங்க?
மக்களுக்காக, சேவைக்காக, அவருடைய பக்திக்காக செய்யணும்.
ம்ஹும்.
அவருடைய அந்த பகவானை பார்க்கறதுல மக்களுக்கு இந்த விசிறி கொடி வீசி அவர்கள் இந்த அப்பாடா அம்மாடா இந்த வேர்வையோட வர வருது, களைப்பு மாறும்.
ம்.
இங்கே மட்டும் இல்லை, தமிழகம் பூரா ஒரு நாளைக்கு ஒரு கோயில். திருச்செந்தூர் என்னப்பா தமிழகம் பூரா.
தமிழகம் பூரா போறீங்களா ஐயா? தமிழகம் பூரா போறீங்களா நீங்க? ஓ, என்னென்ன கோயில் போறீங்க?
திருச்செந்தூர் ஒரு நாள், பழனி ஒரு நாள், மீனாட்சி கோயில் ஒரு நாள், திருப்பட்டினம் ஒரு நாள், கன்னியாகுமரி ஒரு நாள், வடபழனி ஒரு நாள், சமயபுரம் அம்மாட்ட ஒரு நாள், கூட அழகர் பெருமாள் ஒரு நாள், அழகு அழகு கோயில் ஒரு நாள், இப்படி ஒரு கோயிலாக ஒரு கோயில்.
ம் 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 ம். ஓ,
எல்லா இடத்துலையும் நான் இல்லாமல் இல்லை.
உங்க வயசு என்னங்கய்யா?
எனக்கு வயசு தொண்ணூற்றி மூணு.
உங்களுக்கு களைப்பா இல்லையா அதை பண்ணிட்டு பயணம் பண்றது?
பகவான் இருக்கா இருக்காரு, களைப்பு கொடுக்க உட்காந்துருக்காரா, அவர் நல்ல வேலை செய்வார்.
ம்.
அதனால் எனக்கு எந்த களைப்பும் கிடையாது. மீனாக போனால் களைப்பு வந்துடும். அப்பாடா இது வலிக்கிறது, கால் வலிக்கிறது, எனக்கு எதுவும் வலிக்காது.
சேவை
இரவுக்கு ஏதாவது வலிக்குமா? அதே எந்த கதையும் கிடையாது.
சேவைக்கு ரொம்ப நன்றிங்கய்யா. உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
இந்த மாலை வந்து காஞ்சி பெரியவர் கொடுத்தார்.
காஞ்சி பெரியவர் கொடுத்ததா?
பெரியவர் மகா பெரிய மகா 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 பெரியவர்.
ஓ.
அதுக்கு சொர்ணாபிஷேகம் நடந்துச்சு காஞ்சிபுரத்தில்.
ம்
அப்போ வேலு அம்மாவும் ரெண்டாவது வீடு ஆறு வெங்கட்ராமன் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பக்கத்து கூட்டி இந்த வாரியை போட்டு இந்த வாரியாசன் கொடுத்தது.
ம் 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 ம்
இப்படி ஆயுதங்கள் மதாதிபதிகள் நிறைய கொடுத்துருக்கேன் எனக்கு. அத்மானி இருந்தால் எனக்கு வந்து அவார்டு கொடுத்தார்.
ம் ம்
இந்த பையில கையை விட்டு இப்படி கையை பிடிச்சி இதுக்கு ஆஃபீஸர் என்ன கொடுத்தார்? அன்பு கொடுத்தாரு, சிரிச்சுக்கிட்டார். அது மாதிரி லல்லு கொடுத்தார்.
ம்
இப்படி பல ஆளுகள், எக்கச்சக்கமான ஆளுகள் நிறைய சொன்ன போல இந்த ஒரு மேலே அப்புறம் ஆளுகள் எங்கள் மேலே பாசம், பண்பு, அன்பு. கலெக்டர் வந்தால் நின்று பேசுவார். எல்லா கலெக்டருமே, எல்லா ஊர் கலெக்டரும், போலீஸ் கமிஷனர்
ம் ம் ம்.
என்னை பார்த்தாலே அவர் ஆசை வந்துடும். சாமி ஊரி பூசுங்க பூசுவேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லதே இருக்கேன்.
இந்த தள்ளாத வயசுலையும் அதை கொஞ்சம் கூட தெரியாத மாதிரி சேவை பண்ணிட்டு இருக்க விசிறி தாத்தாக்கு நம்மளோட நன்றிகளை தெரிவிச்சுட்டு
என் பேர் விஜய் தாத்தா நடராஜன். என் பேர் நடராஜன்.
நட நடராஜன் சொல்லிட்டாரு.
நடராஜன் இப்போ தான் சொல்லுவேன், சொல்ல மாட்டேன்.
நடராஜன் என்று விசிறி சொல்லிட்டீங்க.
விஜய் தாத்தா பேர்.
விசிறி தாத்தா ரொம்ப நன்றி உங்களை சந்திச்சதுக்கு.
வாழ்க வாழ்க, பல்லாண்டு வாழ்க, எங்கெல்லாம் வாழ்க, நோய் இல்லாமல் வாழ்க.
உங்க சேவை என்னைக்கு தொடரும். ம் ம் ம்.
பணம் காச வேண்டாம், நோய் இல்லாமல் இருக்கணும்.
சரிங்க, அதான் ரொம்ப முக்கியம்.
வீடு இருக்குது, வாசல் இருக்குது, மகளா இருக்குது, கார் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் கூட வராது.
ம் ம் ம்.
யார் கூட வருமா?
வராது.
உடம்பெல்லாம் பாதுகாத்துக்கணும், உடம்பு சுத்தமாக வச்சுக்கணும். நோயெல்லாம் அப்பாடி கை வலிக்கிறேன், கால் வலிக்கிறேன், இரு வலிக்க சொல்லக்கூடாது. நடக்கிறது கண் தெரியணும், கை வேலை பார்க்கணும். நான் ஒரு வீரன்.
ஆமாங்க
காங்கிரஸ்.
ஆ, நீங்க ஒரு வீரன் தான் கண்டிப்பா.
நான் ஒரு வீரர் காங்கிரஸ். நான் ஒரு தூண், பெரிய தூண், என்னை அசைக்க முடியாது யாராலும்.
உங்களை பார்த்தது ரொம்ப நன்றிங்க. ரொம்ப ஆசீர்வாதமான விஷயம்.
மிக்க மகிழ்ச்சியா உங்களை பார்க்க.
வாழ்க.
அழகர்.
அழகர.
அழகரை நடனே கூட்டி வந்து ஆடி ஆடிட்டே வருவேன், சும்மா வர மாட்டேன்.
ம். ம்.
ம்
அப்படியே ஆடி வந்தாலும் கொஞ்சம் ஆடி வருவேன். ஆடி அந்த அழகரை ஆற்றுல இறக்குவேன், நல்லா இறக்குவேன். வரவெல்லாம் கை விட்டு கை விட்டு வரவேற்பேன். அதே மாதிரி வண்டியூர் போய் திரும்பி ரிட்டர்ன் ஆகி மறுபடியும் கோயிலோடு விட்டாக்க நான் மனசு திருப்தி அடையும். இந்த பெருமாள் மீனாட்சி கல்யாணத்தை ரொம்ப சிறப்பாக செய்வேன்.
ம்
பிள்ளைகளை ஆடி வருவேன், நானும் ஆடி வருவேன்.
சூப்பருங்க, கலக்குறீங்க.
பயங்கரமான ஆட்டம், ஆட்டம் ஜாஸ்தி.
பிள்ளைகளாக ஆடி வருவேன்.
பயங்கரமான டான்ஸா இருக்கே.
அதே மாதிரி திருப்பதி திருப்பதி ஆடி வருவேன். ரத திருப்பதி இங்கேயும் ஆடி.
பரவாயில்ல. Super super.
நான் ஆளாக நேரம் பாக்கிட்டேன்.
ம். உங்க சேவை அப்படியே கண்டினியூ பண்ணணும்.
என் அம்மா ரொம்ப
ரொம்ப நாளைக்கு நீங்க பண்ணணும்.
வாழ்க வாழ்க, என்னைக்காவது வாழ்க.
வாழ்க வாழ்க உங்களுக்கு. ம்.
வந்தால் வாங்க,
வாரேன் வாரேன்.
நன்றிங்கய்யா, நன்றிங்க.
மீனாட்சியை பார்க்க வாங்க.
கண்டிப்பா வருவோம் வருவோம்
ம், வாங்க வாங்க.
நேற்று ஆடி வெள்ளி பெண்கள் கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம்.
வருவோம்.
அது பதினோரு மணி
ம். வர்றோம் சாமி, ஆசீர்வாதம்.
வாங்க,
ம். இந்தா.
நல்லவே நடக்கணும்.
ம்.
ம்.